வணக்கம் நண்பர்களே, ஆஸ்ட்ரோ ஆதிரன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்று மகிழ்வதில் நான் ராஜேஷ் தியாகராஜன். ஸ்ரீ கற்பக விநாயகரின் திருப்பாதம் பணிந்து எல்லா உயிர்களும் இன்பமுடன் வாழ நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கட்டும் என்ற பொன்னான வரிகளுடன் இன்னைக்கு இந்த பதிவில் துலா ராசிக்காரர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இதை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்த ராகு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான கும்பத்துக்கு வரார். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்த கேதுவானவர் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது வருகின்ற இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று பெயர்ச்சியாகி கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டு காலம் இந்த கும்பத்தில் ராகுவும் சிம்மத்தில் கேதுவும் இந்த பயணங்கள் இருக்கும். கிட்டத்தட்ட ஐநூற்றி ஐம்பது நாட்களுக்கு குறையாமல் இந்த ராசியில் பயணிப்பாங்க. இந்த பயணம் அப்படின்றது உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட அறிமுக நபர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிடுங்க, ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. பொதுவாகவே துலா ராசிக்காரர்கள் அப்படின்னாலே இதோடைய சின்னம் வந்து தராசு. எதற்காக இந்த ராசிக்காரர்களுக்கு தராசை சின்னமாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒருத்தரை பார்த்த மாத்திரத்தில் அவங்கள பற்றின ஒரு சரியான கணிப்பை எடை போடக்கூடிய நபர்கள் அப்படின்னா இந்த துலா ராசிக்காரர்கள் தாங்க. ஒருத்தரை பார்க்கலேயே ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடுவாங்க, இவன் இதுக்கு தான் வந்திருக்கான், இந்த நோக்கத்தோடு வந்திருக்கான் அப்படின்னு அந்த நபரை பார்த்த மாத்திரத்திலே கணிச்சிருவாங்க. அது மட்டும் இவங்களோட ஸ்பெஷல் இல்லைங்க. ஒருத்தரை யாராக இருந்தாலும் சமம், மனுஷனை மனுஷனை சமமாக நினைக்கக்கூடியவங்க அப்படின்னா இந்த துலா ராசிக்காரர்கள் தான். யாரையும் ஜாதி மதம், உயர்ந்தவன் பணக்காரன், ஏழை பணக்காரன் அப்படின்ற ஒரு வித்தியாச பாகுபாடு இல்லாமல் பழகக்கூடிய நபர்கள் அப்படின்னா இந்த துலா ராசிக்காரர்கள் தான். அதனால தான் இறைவன் இவங்களுக்கு இந்த தராசை சின்னமாக கொடுத்திருக்கார்கள் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒன்றரை ஆண்டு கால ராகு கேது பெயர்ச்சி காலத்தில் முக்கிய கிரக நிலைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, வருடக்கோள்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா, இந்த சனி ஆல்ரெடி கும்பத்தில் தான் இருக்கார். அடுத்த வருஷம் அதாவது மார்ச் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு தான் பெயர்ச்சி அடைஞ்சு மீனராசிக்கு போகிறாரு. அப்போது அது வரைக்கும் இந்த ராகுவும் சனியும் இணைந்து தான் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருப்பாங்க. அதுக்கிடையில் இந்த குரு அப்படின்றது அடுத்த மாதம், அதாவது மே மாதம் பதினோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்து ரிஷப ராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். முக்கிய வருடக்கோள்களுடைய கிரகநிலைகள் உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா, உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சனி ராகு காம்பினேஷன் அப்படின்றது பூர்வீகம் சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிர இடமா இருக்குது. பூர்வீகத்தில் சொத்துக்களுக்காக போராடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் அது இழுபறியிலேயே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஒரு வயிறு சார்ந்த பிரச்சனைகள், ஜீரணம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னு இருக்கும்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த பிரச்சனைகள் அப்படின்றது சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடிய ஒரு விதத்தில் இருக்காது. சனிப்பெயர்ச்சி அப்படின்றது அடுத்த வருஷம் மார்ச் மாதம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் இந்த பிரச்சனைகள்லாம் உங்களை விட்டு கொஞ்சம் விலகும்னு சொல்லலாம். அடுத்ததாக தொழில் அப்படின்னு வர்றப்போ உங்கள் தொழில் ஸ்தானம், அதாவது பத்தாம் இடத்துக்கு எட்டாம் இடமான இந்த அஞ்சாம் இடத்துல இந்த சனி ராகு காம்பினேஷன் அப்படின்றது தொழிலில் ஒரு பிடிப்பு, இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது இருக்காதுன்னு சொல்லலாம். ஒரு இன்வால்மெண்ட்டோட வேலை பார்க்கறது அப்படின்றது இருக்காது. ஒரு சலிப்பு, செய்கிற வேலையில் ஒரு சலிப்பு அப்படின்னு இருக்கும்னு சொல்லலாம். காலகாலமாக வேலை பார்த்துட்ருக்கோம், ஆனால் சம்பளம் மட்டும் இன்னும் உயரவே மாட்டேங்குதே அப்படின்ற ஒரு சலிப்பு, ஒரு மெத்தனம் அப்படின்றது உங்களுக்குள்ளே வரும். இந்த அஞ்சாம் இடத்துல சனி ராகு காம்பினேஷன் அப்படின்றது இந்த துலா ராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த டிக்டாக்கு, யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி இல்லை இன்ஸ் இன்ட்ரெஸ்டோட பதி வீடியோக்கள் பதிவிடக்கூடியவங்களுக்கு அவங்க ஒரு அடுத்த கட்ட ஒரு உயர்வான இடத்துக்கு அவங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய நண்பர்கள் அப்படின்றது உருவாகலாம். அதே மாதிரி மனைவி பிள்ளைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் மனைவி பிள்ளைகளோட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது இருக்கும். பிள்ளைகளும் உங்கள் மேலே ஒரு அக்கறை செலுத்துவாங்க. ஆனால் பிள்ளைகளோட ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். பிள்ளைகளுக்கு அப்பப்போ ஏதாச்சும் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் இந்த ராகு கேது பயிற்சி அப்படின்னு வரப்போ இந்த அஞ்சில் சனி ராகு காம்பினேஷனு, பதினொன்றில் கேது, ஒன்பதில் குரு அப்படின்றது எல்லாமே ஒற்றைப்படை பாகங்களில் உங்கள் ராசிக்கு ஒ ஒற்றைப்படை பாகங்களே இருக்குது. அப்போது ஃபேமிலி ரீதியாக நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஃபேமிலியில் எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இது உங்களுக்கு பொருளாதார ரீதியாக கொஞ்சம் ஒரு பின்னடைவை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் ஒரு முன்னேற்றம் அப்படின்றது கொஞ்சம் குறையும். தொழிலில் ஒரு இன்வால்மெண்ட்டு, பிடிப்பு அப்படின்றது இருக்காது. அதே மாதிரி எதிர்பார்த்த வருமானம் அப்படின்றது கிடைக்காது. இந்த ராகு கேது பயிற்சியும் சரி, குரு பயிற்சியும் சரி, உங்களுக்கு பொருளாதார ரீதியாக கொஞ்சம் பின்னடைவை தான் சொல்லலாம். இருந்தாலும் நண்பர்களும் சரி, மனைவி பிள்ளைகளும் சரி உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாகவே இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு ஆறுதல் அளிக்கக்கூடிய விதத்திலே இருப்பாங்கன்னு சொல்லலாம். மாணவர்கள் கல்வி அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா உங்கள் ராசிக்கு அஞ்சில் இந்த சனி ராகு காம்பினேஷன், அதே மாதிரி பதினொன்றில் கேது அப்படின்னு வரப்போ ஆராய்ச்சி மருத்துவம் சார்ந்த துறைகளில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு அப்படின்றது ஒரு சிறந்த முறையில் இருக்கும். நல்லா பயிலக்கூடிய ஒரு மாணவர்களாக இருப்பாங்க. நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய நிலைமை இருக்குது. வீடு வாகனம் வண்டி வாகனங்கள் வாங்கலாமா அப்படின்னா வாங்கக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்குள்ளே இருக்குது. ஆனால் அதுக்கு அடுத்த பொருளாதாரம் அப்படின்றது கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஸோ இந்த காலகட்டம் அப்படின்றது உங்களுக்கு வீடு வண்டி வாகனங்கள் அப்படின்றது கொஞ்சம் அமைப்பு குறைவு தான். இருந்தாலும் உங்கள் தனிப்பட்ட ஜாதகங்களில் அதற்கான யோகா அமைப்புகள் இருந்தால் தாராளமாக வண்டி வாகனங்கள் வீடு வாங்கலாம். இதுவரைக்கும் துலா ராசிக்காரர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பற்றி பார்த்தோம். நம்ம சேனலில் ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதங்களின் அடிப்படையில் மாத பலன்கள் ப்ரெடிக்ட் பண்ணிட்டு வரேன். இதில் குறிப்பிட்ட தேதிகளில் பிறந்தவங்க பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்கள் யார் அப்படின்றத சொல்லிட்டு வரேன். அதே மாதிரி பர்டிகுலர் நட்சத்திர பாதங்களில் யாரெல்லாம் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுவீங்க அப்படின்றத பற்றி சொல்லிட்டு வரேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலோட இணைந்திருங்கள்.
நன்றி நண்பர்களே. இதுவரை துலா ராசிக்காரர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ராஜேஷ் தியாகராஜன். நன்றி, வணக்கம்.